பண விஷயத்தில் நெருக்கடியாக இருக்கிறவங்களுக்கு நெருக்கடியை கொஞ்சம் குறைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் பொது பலனாக விருச்சிக ராசிக்கு இந்த உச்சகுருவின் பார்வை கண்டிப்பாக கொடுக்குது. அப்பாவுக்கும் குழந்தைக்கும் ஒரு நல்ல உறவை பெறக்கூடிய அமைப்பு, குழந்தைங்களால சில சுப விஷயங்கள் வரக்கூடிய அமைப்பு, ஃபயர் ஃபைட்டிங்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒன்று சரி பண்ணி பிரச்சனையை பார்த்துட்டு பிரச்சனையை வந்து எப்படி சால்வ் பண்ணுறதுக்கு மண்டை உடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக தொடர்ந்து தான் இருக்குமே ஒழிய, அதுல எல்லாம் இதுவரை அவங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி இல்லாத விஷயம் வந்து ஒரு கிளாரிட்டி பெறக்கூடிய ஒரு அமைப்பு வந்து கண்டிப்பாக அந்த புதன் கொடுக்குறார். டக்குன்னு முடிக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்கள் தேடி வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதை நீங்கள் சரியாக உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். வணக்கம், Nalla Kaalam Pirakudhu channel நேர்களே, நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் 2025 எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்திய வேத ஜோதிடத்தின் அடிப்படையிலான துல்லியமான பலன்கள், அதாவது உங்களுடைய கர்மா எப்படி செயல்படுகிறது, இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, மாத கிரகத்தின் சஞ்சாரங்கள் எல்லாம் வைத்து எப்படி வந்து ஒரு தாக்கத்தை வந்து விருச்சிக ராசிக்காரருக்கு டிசம்பர் மாதம் 2025 கொடுக்க போகிறதுங்கிறது அறிவியல் சார்ந்த முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல், பரிகாரங்கள் அது மாதிரி மூடநம்பிக்கைக்குள்ள போகாமல் உள்ளது உள்ளவாறு எது மாதிரி அமைப்புகள் உங்களுக்கு காத்திருக்கிறது, எது மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது, இது வந்து எது மாதிரி ஒரு விஷயத்துக்கான ஒரு தூண்டுகோலாக ஒரு முதல்கட்ட விஷயமாக சம்பவமாக அமைய போகிறது, உங்கள் கர்மா எப்படி செயல்பட போகிறது, எதை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை போக போகிறது அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை டிசம்பர் மாதம் 2025 பலாபலன்கள் உங்களுடைய ராசியான விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, குரு வந்து 8ல் அஷ்டமத்தில் இருந்த குரு 9ஆம் இடத்துக்கு வந்து பாகிஸ்தானத்துக்கு வந்து ராசியவே பார்க்குறார். எப்போன்னா ஒரு டிசம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் முதல் 10 நாட்கள் ஆஃப் டிசம்பர் உங்கள் ராசியை பார்க்கிறார். உங்கள் ராசிக்குள்ள செவ்வாய் இருக்கிறது, புதன் வருகிறார், சுக்கிரன் வருகிறார், சூரியன் வருகிறார். ஸோ இப்படி ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல உச்சகுருவின் பார்வை பெற்ற ராசி, நல்ல கிரகங்களின் பார்வையும் குருவுக்கு பெறும் பொழுது கொஞ்சம் முதல் 10 நாட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள். அதாவது மாணவர்களாக இருந்தால் சரி, அவங்களுக்கு வேணுங்கிற விஷயங்கள், படிக்கக்கூடிய விஷயங்கள், இன்னுமே வந்து உத்வேகமாக செயல்படக்கூடிய விஷயங்கள், திருமண விஷயத்தில் வந்து ஒரு தடைகள் நீங்கிறவங்களுக்கு ஒரு திருமண விஷயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாடு போக முடியாமல் இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு விஷயங்கள், தொழில் மூலமாக சில டெவலப்மெண்ட் இல்லாதவங்களுக்கு சில தொழில் டெவலப்மெண்ட்டு, பண விஷயத்தில் நெருக்கடியாக இருக்கிறவங்களுக்கு நெருக்கடியை கொஞ்சம் குறைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் பொது பலனாக விருச்சிக ராசிக்கு இந்த உச்சகுருவின் பார்வை கண்டிப்பாக கொடுக்குது. இவ்வளோ ஒரு அஷ்டமத்தில் இருந்த குரு, இவ்வளோ ஒரு 6-7 மாதமாக போய்கொண்டிருந்த குரு இப்போ 9ஆம் இடம் பாகிஸ்தானத்துக்கு வந்து ராசியை பார்த்து 3ஆம் இடத்தை பார்த்து 5ஆம் இடத்தை பார்ப்பது மிகவும் நல்லது. ஸோ குழந்தைகள்னால கொஞ்சம் இருக்கக்கூடிய கொஞ்சம் தவறான சில உறவுகள், அதாவது ஒரு மனசு சாபங்கள், இதெல்லாம் கொஞ்சம் நீங்கி அப்பாவுக்கும் குழந்தைக்கும் ஒரு நல்ல உறவை பெறக்கூடிய அமைப்பு, குழந்தைங்களால் சில சுப விஷயங்கள் வரக்கூடிய அமைப்பு, நல்ல முயற்சி, மனசில் கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் பண்ண முடியாதுன்னு தோய்வடைந்த மனம் வந்து கொஞ்சம் உற்சாகம் அடையக்கூடிய அமைப்பெல்லாம் வந்து முதல் 2 வாரம் டிசம்பர் மாதம் உச்சகுருவின் பார்வை ராசி மேலே விழுவது வந்து நல்ல ஒரு அமைப்பாக கண்டிப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் 4ஆம் இடத்தில் ராகு, 10ஆம் இடத்துல கேது இருந்து தொழில் ரீதியாக சில மாற்றங்கள், பிரச்சனைகள், ஒன்று சரியாக செஞ்சு போனால் இன்னொன்று மாறுறது, இன்னொன்று சரி பண்ணோம்னா இன்னொரு தவறாகிறதுங்கிற மாதிரி ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி வந்து நம்ம வந்து சரி பண்ணணும். ஃபயர் ஃபைட்டிங்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒன்று சரி பண்ணி பிரச்சனையை பார்த்துட்டு பிரச்சனையை வந்து எப்படி சால்வ் பண்ணுறதுங்கிறதுக்கு மண்டையை உடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக தொடர்ந்து தான் இருக்குமே ஒழிய, ஆனால் அதில் வந்து இதுவரை நீங்கள் சோர்வாக செஞ்சுட்டு இருந்தது வந்து கொஞ்சம் உத்வேகமாக செய்யக்கூடிய அமைப்புகள் வந்து முதல் 2 வீக்ஸ் கிடைக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குருவின் பார்வை வந்து ராசியிலிருந்து விலகி 12ஆம் இடத்துக்கு வரும்பொழுது சில வெளிநாடு வெளிமாநிலம் டிராவலிங், சுப செலவுகள், நிறைய செலவுகள் வந்து ஃபேமிலிக்காக, குழந்தைகளுக்காக செலவுக்கு, அவங்களுடைய படிப்பு விஷயத்துக்காக, அவங்களுடைய என்னோட விஷயங்கள் இருக்கோ அதுக்கெல்லாம் நம்ம செலவு பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக வருது. பட் என்னதான் இருந்தாலும் ஓரளவுக்கு எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஒரு மாதமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 2025 டிசம்பர் மாதம் ஓவராலாக பார்க்கும்பொழுது வருது. அதில் முதல் 2 வீக்ஸ் வந்து ஓரளவுக்கு உத்வேகமான ஒரு அமைப்பும், அது கடைசி 2 வாரம் வந்து டிராவலிங் அண்ட் செலவுகள் நிறைந்த ஒரு அமைப்பாக வரப்போகிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். மாணவர்கள் பார்த்திங்கன்னா நல்லா படிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஏன்னா புதன் வந்து நட்பு வீட்டிலேருந்து குருவின் பார்வை பெரியும் போது நல்லாவே அவங்களுக்கு என்ன ஹையர் ஸ்டடீஸ் படிக்கணும், எந்த ஸ்ட்ரீம்ஸில் போகணும், எந்த மாதிரி ஒரு காலேஜுக்கு அவங்க அட்மிஷன் கோரணும், எந்த இது வேண்டாம், அதில் எல்லாம் இதுவரை அவங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி இல்லாத விஷயம் வந்து ஒரு கிளாரிட்டி பெறக்கூடிய ஒரு அமைப்பு வந்து கண்டிப்பாக அந்த புதன் கொடுக்குறார். அதே சமயத்தில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் பிரச்சனைகள் போயிட்டு இருந்ததெல்லாம் கொஞ்சம் சரியாகக்கூடிய அமைப்புகள், சீனியர் சிட்டிசனுக்கெலாம் கொஞ்சம் உடல் உபாதைகள் போயிட்டு இருந்ததெல்லாம் கொஞ்சம் உடல் உபாதைகள் குறைஞ்சு கொஞ்சம் மனசில் தெம்பும் இந்த ட்ரீட்மெண்ட்டெல்லாம் ஓரளவுக்கு சரியாகி அவங்களுக்கு வேலை செஞ்சு கொஞ்சம் உடல் நலம் சரியாகக்கூடிய அமைப்புகள் எல்லாமே கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. ஸோ ராசிக்குள்ள செவ்வாய், ராசி அதிபதியே செவ்வாய் வந்து குருவின் உச்ச குருவின் பார்வை பெறுவது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. இந்த சமயத்தை முதல் 2 வாரத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் சில இக்கட்டான சில விஷயங்கள் பல நாட்களாக பல மாதங்களாக சால்வ் பண்ண முடியாத சில பிரச்சனைகளாக இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் நீங்கள் ஓரளவுக்கு டக்குன்னு முடிக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்கள் தேடி வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதை நீங்கள் சரியாக உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அது மூலமாக பார்த்தீங்கன்னா மனம் சாந்தமடையும், மனம் உற்சாகமடையும். அது மூலமாக அந்த வருடத்தின் கடைசி மாதம் வந்து ஓரளவுக்கு உற்சாகமாக வரவேண்டிய ஆண்டை வந்து எதிர்பார்க்கக்கூடிய வரவேற்கக்கூடிய அமைப்பில் ஒரு சுவாரஸ்யமான அமைப்பாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. என்னதான் குரு அஷ்டமத்தில் செகண்ட் வீக் மேலே போனாலும் அந்த ராசி அதிபதியோட வலுனாலையும் சூரியன் புதன்லாம் லக்னத்திலே அந்த ராசிக்குள்ளேயே வருவதனால கொஞ்சம் ஒரு பலம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சில விஷயங்கள் ஹோப், என்னதான் பிரச்சனைகள் சில விஷயங்கள் குடும்ப ரீதியான பண ரீதியான உறவுகள் ரீதியான பிரச்சனைகள் இதுவரை நீங்கள் சந்திச்சுட்டு இருந்தாலும் அதெல்லாம் ஓரளவுக்கு சமாளித்து கொள்ளலாம் அப்படிங்கிற அளவுக்கு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது இந்த டிசம்பர் 2025 விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. இதை வந்து தக்க முறையில் என்னதான் உங்களுடைய தொழில் வேலையில் சில பிரச்சனைகள் இருந்தாலும் சில திட்டங்களை தீட்டி ஓரளவுக்கு நீங்கள் பிளான் பண்ணி ஒன்றொன்னா ஸ்டெப் பை ஸ்டெப் முடிக்கக்கூடிய அமைப்புக்கு இது ஒரு ஃபவுண்டேஷன் அடிப்படை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குதுங்க விருச்சிக ராசிக்காரருக்கு டிசம்பர் 2025. இது ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த நேரத்தில் பிறந்தீங்க, எந்த தேதியில் பிறந்தீங்க, எந்த ஊரில் பிறந்தீங்க வச்சு நம்ம ஜாதகத்தை போட்டு உங்கள் நடக்கக்கூடிய தசாபுக்திகள் எப்படி இருக்குது, அந்த லக்னத்துக்கு யோகமான தசையா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ கோச்சாரத்தில் நம்ம பேசின அந்த அமைப்புகளில் வந்து உங்கள் தசநாதன் எப்படி போயிட்டுருக்கார், புக்திநாதன் எப்படி போயிட்டுருக்கார், அடுத்த வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, அடுத்த வரக்கூடிய 3 மாதம் எப்படி இருக்குது, அடுத்து வரக்கூடிய 6 மாதம் 1 இயர் எப்படி இருக்குது, எது மாதிரி ட்ரெண்டு உங்களோட வாழ்க்கையில் வந்து போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது, என்ன திசையில் உங்கள் வாழ்க்கை வந்து திரும்ப போகிறது, உங்களுடைய பிராப்தம் என்ன, உங்களுடைய பிராப்தம் இல்லை, அதாவது எந்த விஷயங்கள் உங்களுக்கு பிராப்தத்தில் இருக்குது, எந்த விஷயம் உங்களுக்கு பிராப்தத்தில் இல்லை அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் தெரிந்து எது நமக்கு வந்து பண்ணக்கூடிய விஷயமாக இருக்கிறதோ அதை மட்டும் நம்ம செயல்பட்டு மற்ற விஷயங்கள்லாம் நம்ம வந்து தேவையற்ற விஷயங்களை வந்து தவிர்த்துமே ஆனால் எளிதில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு எதிர்நீச்சல் போடாமல் சமய விரயங்கள், வீண் விரயங்கள்லாம் தவிர்த்து நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக எளிதில் வந்து நம்ம ஜெயிக்கலாம். இது வந்து இந்திய வேத ஜோதிடம் என்ன பண்ணுதுன்னா உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை எடுத்து உங்களோட தசநாதன், புக்திநாதன், அந்தரநாதன், சூக்ஷ்மநாதன் நம்ம பேசின இந்த கோச்சாரத்தில் எந்த மாதிரி அமைப்பில் இருக்குன்னு பொறுத்து நடக்கக்கூடிய காரியங்கள் சீக்கிரமாக நடக்க போகிறதா அல்லது கொஞ்சம் டைம் எடுத்து நடக்க போகிறதா, எது மாதிரி திசையில் நம்ம பண்ண போகிறோம், நம்மளுடைய பிராப்தங்கள் வந்து எதை நோக்கி இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா தேவையற்ற விஷயங்களை தவிர்த்து வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும். இந்திய வேத ஜோதிடம் மூலமாக நம்ம வாழ்க்கையை வந்து சரி செஞ்சுக்க முடியும், உத்வேகப்படுத்திக்க முடியுங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.